தனுசு ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்கள் ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதாவது பயமுறுத்தலை, ஆக்சுவலாக இப்போ வந்து ரெக்டிஃபிகேஷன் நடக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வேலை விஷயமா அதிகமாக அலைஞ்சு தெரிஞ்சு மேலதிகாரிகளுக்காக நிறைய வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பார்வை விலக போகிறது. இப்போது ராசிநாதன் குரு 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால பெருசாக உடம்புல எந்த வியாதியும் இல்லை. இப்போ குரு பார்வை விலகிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியான சுகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் சுகத்தை தரக்கூடிய வகையில் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி வண்டி வாகன இரும்பு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் இந்த தோட்ட வேலை பண்ணுறவர், விவசாய வேலை பண்ணுறவங்களா இருந்தால், அதாவது கூலி வேலைக்கு போகிறவராக இருந்தால் கூட கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இரும்பு சம்பந்தமாக பொருளை வச்சு இந்த மண்வெட்டி, கோடாலி, இந்த கடப்பாரை இதை வச்சு வேலை பண்ணுறீங்கன்னா கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமாக இரத்த இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லதாக தான் இருக்குது. ஆனாலுமே கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்ல வரேன். அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 12, 13, 18, 19, 20, 21, 22, 23, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும், தடுமாற்றங்களை விலக்கும். ஆனால் தடுமாற்றத்தை தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதி 14th October காலை 5:59 முதல் 16th October 16/10/2025 மதியம் 12:42 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அஷ்டமஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு குரு போகிறாரு, சந்திரன் போகிறாரு. அது அடுத்த ஒரு 2-3 நாளில் வந்து குரு அங்கே பயிற்சி ஆகிறார். அதனால் வார்த்தைகளால் குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை வரும். அது அதிக பிரசங்கத்தனமாக பேசுறதுன்னு தெரியுமா? நீங்கள் பேசுவீங்க. இப்போ நீங்கள் பேசுகிறது எல்லாமே இப்போ அதிக பிரசங்கத்தில் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை விஷயமா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் எனிமிட்டியில் சற்று சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து எப்படியாவது கார்னர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் உங்கள் வார்த்தை சாதுரியம் அவர்களிடமிருந்து தப்பித்து கொள்ளும் ஆற்றல் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியம் ஏற்பட்டாலும் எதிரிகளை உருவாக்கும், அதாவது இந்த எதிரிகளை உற்பத்தி செய்யக்கூடிய ராசியில் நீங்கள் முதல்ல இருக்கீங்க. ஆக்சுவலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் யாரோட வம்புக்கும் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் வாயாலேயே அடுத்தவங்களை உங்களுக்கு எதிரியாக திருப்புறத்துக்கு உண்டான வாய்ப்பு வருது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள், திருமண வயதில் இருக்கும் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பம் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் வருது. சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. ஸோ திருமண செலவுகள் ஏற்படும். இல்லாட்டி பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம்னு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்தில் சனியின் பார்வையில் சூரியன் மாத முற்பகுதியில் இருக்கார். இதில் புதன் சுக்கிரன் 9ஆம் தேதிக்கு மேலே பரிவர்த்தனா யோகம். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மூலமாக அலைச்சலை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. கௌரவம் உயரக்கூடிய நேரம், மரியாதை உயரக்கூடிய நேரம். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் போகிற இடம் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு சீட்டு கடியில் வந்து ஒரு நல்ல அடுப்பு வச்சு அப்படி இருக்கும். இந்த ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பஃபே சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு கேஸ் வச்சுட்டு மேலே வந்து அடுப்பு வச்சு மேலே வந்து பாத்திரம் வச்சுருப்பாங்க. அது எப்பவும் ஹீட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுக்கு உங்கள் சீட்டு கடியில் நெருப்பு இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பதட்டமான பதவியில் உக்காடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் உங்களுடைய வார்த்தைகளிலும் இப்போ நீங்கள் டீல் பண்ணக்கூடிய பணத்துலையும் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பணம் நீங்கள் தொலைக்க மாட்டீங்க, யாரோ எடுத்துகிட்டு உங்கள் பேரில் பழிய போடுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லா வேலையிலையும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் அறிவு சார்ந்த தொழில் செய்பவராக இருந்தால், படிப்பு சம்பந்தமான தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, வருமானத்தில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சில இடத்துல நீங்கள் வந்து கன்சல்டிங் ஃபீஸே வாங்க முடியாது, நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். தான தர்மம் செய்வதற்கு தயாராகுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது 9ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு வளர்ச்சியை தருகின்றது. 27ஆம் தேதிக்கு மேலே புதன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பாதகாதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி விரயத்தில் போய் மறைவதன் மூலமாக எதிரிகள் தொல்லை இல்லாமல் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு குழிபறிப்பாங்க. அவங்களுடைய தொல்லைகள்லாம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் விஷயமாக வெளி மாநிலத்துக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக மேலை நாடுகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிங்கப்பூர், மலேசியா, இல்லாட்டி யூகே, யூஎஸ், இல்லாட்டி கனடா, இங்கே போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குடும்பத்தில் உங்களை நினச்சி எல்லாரும் கவலைப்படுவாங்க. நீங்கள் தான் உங்களை தான் எல்லோரும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக வச்சுருப்பாங்க. என்ன காரணம்னா உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பார்வை அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். எதிரிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக இப்போ முயற்சி எடுக்கலாம். அதன் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணம் மாத பிற்பகுதியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியான சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அரசு அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கணும். அதே சமயம் ரூல்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். ரூல்ஸில் ஏதாவது சிக்கலாச்சுன்னா அது உங்களுக்கு அரசாங்க எதிரியாக பாவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த நிலத்தில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் நிலம் வாங்கியிருப்பீங்க, வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அதில் வில்லங்கம் இருக்குன்னு. அதை இப்போல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது. அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மருத்துவ ரீதியான சிக்கல்கள் தீரும் வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், நீங்கள் ஆணாக இருந்தால் இந்த அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அமாவாசை என்னைக்கு வருதுன்னா அக்டோபர் 21ஆம் தேதி அன்னைக்கு சர்வ அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு கடனை, பித்ரு கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாடு, உங்கள் வீட்டில் வந்து சுமங்கலி பிரார்த்தனை, இந்த மங்களி பொண்டுகள் அந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருந்ததுன்னா அதை பண்ணுங்க. இல்லை சார் எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, அமாவாசை அன்னைக்கு எங்கள் வீட்டில் முன்னோர்கள், எங்கள் தாத்தா பாட்டி இல்லை எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வச்சு முன்னாடி வாழை இலை போட்டு அதில் எல்லாம் அவருக்கு பிடிச்சதெல்லாம் வைப்போம் அப்படின்னா அதை கிரமமாக பண்ணிவிட்டு அதை வந்து யாருக்காவது தானம் கொடுங்க, சாப்பிட வைங்க. அன்றைக்கி அன்னதானம் செய்யுங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லையா, வெறும் தயிர் சாதம் தான் பண்ணுறீங்களா, அதை கொடுத்து யாரையாவது சாப்பிட வைங்க. அதாவது பணக்காரனை சாப்பிட வைக்கக்கூடாது, கஷ்டப்படுறவனை சாப்பிட வைக்கணும். அவன் மனசு சந்தோஷப்பட்டு வயிறு சந்தோஷப்பட்டதுன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரமாக குடிகொள்ளும். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும், உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணிச்சு அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.